Hi bro, hi sister, praise Lord. எத்தனை பேர் வாழ்க்கையில் ஒரு தொடர் தோல்வியை சந்திச்சிட்டு இருக்கீங்க? உங்களை வெற்றி சிறக்க வைக்கும்படி இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு தெரிய வருது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க இந்த வார்த்தை உங்களுக்கு தான், நீங்க ஜெயிக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு? நான் வார்த்தைக்குள்ள போயிட நான் பேச நல்லா இருக்காது. ஸோ 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம், நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். எத்தனை பேருக்கு புரியுது? பிரதர் சிஸ்டர் சொல்லலாம் சொல்லலாம், நீங்களும் நானும். ஸோ இந்த உலகத்துல படைக்கப்பட்ட எல்லா படைப்புகளும் தேவனால பிறப்பு தான். உடனே கேட்கலாம், அப்போ தீங்கெல்லாம் ஏன் வருது அப்படின்ட்டு. தீங்குனால் பிசாசால உண்டு பண்ணது. அவன் தன் சுய இச்சையினால சிக்குண்டு இழுக்கப்பட்டு சோதிக்கப்பட்டு தோத்து போறானே தவிர, ஸோ அது ஏன் கர்த்தர் மேல விசுவாசம் இல்லை? என்னை படைச்ச தேவன் எனக்காக காரியங்களை வாய்க்க பண்ணார். நம்ம அந்த அந்த ஒரு விசுவாசத்தை நோக்கி ஓடாம பிசாசு நம்மளை சிக்குண்டு இழ வைக்க கீழே உள்ள வைக்கிற அந்த சோதனை தேவையில்லாத காரியங்கள்ல போயிட்டு தோத்துட்டே இருக்கும் பார்த்தீங்களா? அவ்வளோதான், நமக்கெல்லாம் முடிஞ்சிச்சுன்னு சொல்லி அந்த விசுவாசத்தை நம்பி ஓட ஆரம்பிச்சிட்டோம். நீங்க தேவனால பிறந்திருக்கீங்க, நீங்க உலகத்தை அவர் எனக்காக ஆல்ரெடி எல்லாத்தையும் ஜெயிச்சிட்டாரு சிலுவையில, நானும் ஜெயிக்க பிறந்தவன் சொல்லி என்ன எத்தனை மாடி விழுந்தாலும் சரி எழுந்து நீங்க இவரு பின்னாடி வரும்பொழுது தான் இவர் தான் வெற்றியின் பாதையில கூட்டு போவார். இவரோட சமூகத்தை முன்னாடி போக விடுங்க. ஓகே, ஈவன் நானும் நிறைய வாட்டி நீங்க பைபிளை கையில வச்சு நிறைய வாட்டி சோதனைகளுக்குள்ள தள்ளப்பட்டிருக்கேன், நிறைய வாட்டி தோத்து போயிருக்கேன். ஆனா ஒரே ஒரு விஷயம், அவர் விட்டு எடுப்படாத ஒரு பங்கு தெரிஞ்சுக்கிட்டேன்னா அவர் மட்டும் தான் வெற்றியின் நாயகன். ஸோ அதனால இது வரைக்கும் தோத்துட்டே இருந்தீங்கன்னா என்ன ஜெயிக்க வைப்பார் என் தேவன், என்ன படைச்சதுக்கு ஒரு நோக்கம் இருக்குன்ற ஒரு விசுவாசத்தை பற்றி கொண்டு அவர் பின்னாடியே ஓட ஆரம்பிங்க. கண்டிப்பா அந்த ரேஸ்ல வெற்றி தான், அந்த ரேஸ்ல தோல்வியே கிடையாது. அது ஒரு சமாதான வெற்றியா இருக்கும். ஓகே, வேற லெவல்ல இருக்கும். வெற்றி வேணும்னா வெற்றி நாயகனோட பின்னாடி ஓட ஆரம்பிங்க. கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய போறாங்க. இதனால எல்லாம் வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென். அல்லேலூயா. Love you.